Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கோஷா மணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் SP Sampath வீர தமிழச்சி திப்தி ஸ்ரீ கேடி கருடன் காலை.
அந்த காலையினை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி மாதவன் சார்பாக 501, தனுஷ் சபாபதி சனு குடும்பத்தார்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆண்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கோஷா மணி சார்பாக குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் SP Sampath வீர தமிழச்சி திப்தி ஸ்ரீ கேடி கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
அந்த காலையினை வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
திருவாரூருக்கு பெருமை சேர்த்திடவா,
பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா அந்த வரலாறு வைப்பதற்கு ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள்,
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு, 9 வீரர்களா?
கை தட்டுங்கள்.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நாயகனா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாடெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதான் எங்க ஊரு,
மாவீரன் அழகு முத்துக்கு அருளால் ஆடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசத்து ஊரு நீக்கிடுவார் பக்கத்து ஊரு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் படுத்து கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரரின் வெறித்தனமா?
சீட்டி அடியுங்கள், அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இரு நிறுத்தி கொம்புக்கு இரு தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
கை தட்டுங்கள்.
கோஷா மணி குடும்பத்தார்கள் சார்பாக திருவாதவூர் SP Sampath வீர தமிழச்சி திப்திஸ்ரீ தேவி கருடன் காலை மிக துணிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு தண்ணியில் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
திருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அடக்க இது ஒன்று புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார்.
பிள்ளையார்பட்டி கோட்டைக்காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, இதற்கடுத்தபடியாக
பட்டப்பகுதியில தீனாக்கு கண்ணு தெரியாம கண்ணாடி போட்டிருக்க கருப்பு கண்ணாடி. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்தது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா, இன்றைய வீரா
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தனு சபாபதி குடும்பத்தினர்கள் சார்பாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இரவிய மங்கலம் வடமாடு புகழ் எஸ்ஆர் சுந்தரம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வீரமுத்தம்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் 84 நாடு கோசம்பட்டி பெரிய நாயகி அம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை, ஆதித்தன் அவரது குருஸ்ரீ காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்கள். இறுதி சுற்று வரைக்கும் அறிவிச்சாச்சு, ரெடி பண்ணிக்கங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாவனி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையில் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கடுமையான போராட்டத்தில காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களின் கள்ளம் காளைக்கா
வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆள ஒரு ஆள் பிடிச்சிருங்க, ரெண்டு பேர் பிடிச்சிடாதீங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காலையா, இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தனு சபாபதி குடும்பத்தினர் சார்பாக இரவியமங்கலம் SR Sundaram அவர்கள் காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக வீரமுத்துப்பட்டி வெற்றுடையால் காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி மாதவன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த மாவீரன் அழகு முத்துக்கோ வரலாறு ஆடுது மாறு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா?
இல்லை திறமை கொண்ட 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டா,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டைக்காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கோஷா மணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் எஸ்.சி. சம்பத் வீர தமிழச்சி தீப்தி ஸ்ரீ கேடி கருடன் காளை.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு வெற்றி திரும்ப ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்
வெட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடோ,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
தேர்போகி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
நாங்க சொன்னதுதான் பெண்களை தான் கொலைப்படுத்தணும். அதான் அடிக்கிடுவோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோஷா மணி குடும்பத்தார்கள் சார்பாக திருவாதவூர் SP Sampath திருப்தி அவரது கேடி கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் வேயாக, உடல் சற்று தேயாமல் சுற்ற, திரள் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல, முட்டும் காளையென எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டைக்காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
கடுமையான போராட்டத்தில
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தரை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் நோட்டமா, அதை வம்புக்க இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வதியா ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
வெல்ல போவது யார்? சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து ஓட்டுருவா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை வார்த்தை சொல்ல மாட்டான்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமனுக்குது.
தேர்போகி மண்ணிலே காலையும் சில சிலர்கின்றது.
சிறு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காவடி தொட்டு கண்ணிக்கு கைபிடிக்க இளைஞனுக்கு காலை கொம்புகள் கண்ணிக்கு கைகளை விட பெரிதல்ல.
சான்சா சீட்டி அடிங்கள்.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு மில் கட்டி எனக்கு இது ஒன்று புதியது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், 5 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோஷா மணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் SP Sampath வீர தமிழச்சி தீப்தி ஸ்ரீ அவரது கேடி கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வெற்றி தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டைக்காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
இந்த கடுமையான போட்டியிலே
கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனை
வீசும் காற்றில் முன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு நிற வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண கயிறு ஒன்றை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மூளையை முறுக்கேற்றி.
மேனியை சூடேற்றி வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். வார ஒரு ஆள் பிடிச்சிங்க, ரெண்டு பேர் வார பிடிச்சாங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. ஏய் வாழ்ந்தவர்களே, வாழ்ந்தவர்களே, சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள். மாடு விடுங்கள். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டைக்காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மணி அவருடைய மாடு பிடி மாடு.
சும்மா இருங்களே. அடுத்த மாடு கொண்டாங்க. 10வது சுற்று தனுஷ் சபாபதி குடும்பத்தார்கள் சார்பாக வீரவியமங்கலம் வடமாடு புகழ் எஸ்ஆர் சுந்தரம் காலை. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்த வீட்டுல போய் புரோட்டாவை சாப்பிட்டு போகணும். இல்ல அதுதான் சரியில்லை.